திருச்சிற்றம்பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயன் சைவ சித்தாந்த நூலை நம்ம சிந்திச்சுட்டு வரோம். அதில் அணைந்தோர் தன்மை அதிகாரத்தில் 97வது குறளை இன்னைக்கு நாம் சிந்திக்க இருக்கோம். உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். இதில் உறுந்தொழில் வருந்தொழில் அப்படின்னு ரெண்டு தொழிலாக சொல்லியிருக்காங்க. இதில் உறுந்தொழில்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உலகத்தில் செய்யப்படக்கூடிய செயல்களில் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற சிந்தனையோடு செய்யக்கூடிய செயல்கள் உறுந்தொழில். இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் அப்பா இன்றைக்கி நான் உதவி செஞ்சேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதுதானே இயல்பு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் உறுந்தொழில். அப்போ வருந்தொழில்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய திருவருள் இன்னைக்கு இவர்களுக்கு நம் கையால் உதவி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கு, இறைவன் இப்படி ஒரு சூழலை நமக்கு உருவாக்கியிருக்கார் அப்படின்னு நினைத்து இறை பணியாக அது கடமையாக ஏற்று செய்யக்கூடியது. அங்கே நான் அப்படிங்கிற நாம் இதை என்னை கொண்டு செய்கிறார், அவ்வளோதான். அவருக்கு ஒரு வேலையை செய்யணும்னா யாரை கொண்டு வேணாலும் அவரால் செய்ய முடியும், நம்மள அன்னைக்கு ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம உண்மையை உள்ளவாறே உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை தான் வருந்தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வருந்தொழில் செய்கிறதுக்கும் உறுந்தொழில் செய்வதற்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு நான் இவருக்கு உதவி செஞ்சேன் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்தது அப்படின்னா, நீங்கள் செஞ்ச உதவி புண்ணிய கணக்கில் சேர்ந்து அது ஆகாமியத்தில் சேரும். ஆகாமிய கர்மம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆகாமியம் அப்படிங்கிறது நம்ம கர்ம வினைகள் நம்ம செய்கிறது சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம் அப்படின்ற மூன்று வகையான வினைகளில் நம்ம பிராப்த கர்மத்தை இந்த பிறவியில் முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்போம். அதன் வழியாக நமக்கு நம்ம செய்கிற செயல், நம்ம என்னென்னலாம் செய்கிறோமோ அது எல்லாமே இந்த ஆகாமியத்தில் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அடுத்தது நம்ம என்ன பிறவிக்கு வித்தாக அது போய் மறுபடியும் ஆகாமியத்தில் போய் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் இந்த எப்போ போய் சேரும் அப்படின்னா, இதை நான் செஞ்சேன் இவங்களுக்கு, நான் சில பேர் நம்ம நினப்போம் இல்லையா, நம்ம இவங்களுக்கு உதவி செஞ்சோம், இவங்க அதை மறந்தே போயிட்டாங்களே அப்படின்னு. அப்போனா நம்ம உதவி செஞ்சதை நம்ம அது பெரிய விஷயமா நம்ம மனசில் ஏற்றி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படின்னா அதுதான் போய் வினையில் போய் சேர்ந்துட்டுருக்கு. இப்போ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம், அந்த நிமிஷமே அப்பா ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு அப்படியே நகர்ந்துட்டு நம்ம செய்த உதவியை நாம் தூக்கி சுமந்து கொண்டு இருந்தால் தான் அந்த ஆகாமியத்துலேயும் அது போய் முடியுது. அதையே இறைவனுடைய கட்டளையாக ஏற்று செய்தோம், முடித்தோம், அவ்வளோதான். அப்படி போகிறவங்கள தான் வந்து வருந்தொழில் செய்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அனைத்தையுமே அது இறைப்பணியாக, அது அந்த இடத்துல ஒரு கேரக்டராகவே பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கிறதாகவே அவங்க, அதாவது ஒரு மனிதன், இந்த மனிதன் அப்படிங்கிற சிந்தனையே அவங்களுக்கு இருக்காது. அது இறைவன் இன்னைக்கு இப்படி ஒரு கட்டளை, அது யாரு என்ன நமக்கு தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா எதையுமே பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த இந்த இதை செய்வதற்கு நம்ம தகுதி அடைந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்மளை கடவுள் சூஸ் பண்ணியிருக்காரு. அதை நம்ம செஞ்சோம், முடித்தோம், அவ்வளோதான். அடுத்ததுக்கு போயிடுவாங்க. அது அவங்களுடைய மனதில் ஏற்றிக்கொள்ளவும் மாட்டார்கள். சிவர் சிந்தனையை தவிர வேறு எதையுமே ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அப்படியான பக்குவம் பெற்றவர்கள் தான் இந்த வருந்தொழில். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம். இப்போ உறுந்தொழில், அதாவது நான் இதை செய்தேன் அப்படின்னு செய்யக்கூடிய அந்த ஆன்மாக்கள் உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, உபத்திரவம் செய்வதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இவனை நான் இதை செய்ய விட்றேனா பாரு அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு அந்த இடைஞ்சல் பண்ணுறது, இடையூறு பண்ணுறதுக்கு வருவாங்க இல்லையா? அப்படி அதுவும் வந்து அந்த உறுந்தொழில் தான் இல்லையா? அவங்களுக்கும் இவங்களுக்கு உதவி நான் செஞ்சு எப்படியாவது இவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற நான் அப்படிங்கிற நினப்போட உதவி செஞ்சாலும் சரி, அது வந்து உலகம், அது அவங்களுக்கு பலனாக மீண்டும் பிறவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை ஒவ்வொன்றையும் இறை பணியாக, இறை சிந்தனையோட இறைவன் நமக்கு விட்ட பணியாக செய்துவிட்டு அதை நாம் செய்தோங்கிற நினப்பே இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு வருந்தொழிலுக்கு வாய்மை பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வாய்மை அப்படிங்கிறது என்ன? நம்ம ஏற்கனவே திருக்குறளில் திருவள்ளுவர் வாய்மைக்குன்னு ஒரு அதிகாரமே வைத்திருக்கிறார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொருவருக்கும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு பொருள் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா அதுதான் சிவம். சிவம் ஒன்று தான் நன்மை பொருள். சி வ இம், அந்த சிவம்ங்கிற அந்த பொருளுக்கே நன்மைன்னு தான் பேர். அதனால தான் நம்ம வந்து சிவபெருமான்னே நம்ம சொல்கிறோம். சிவம் என்றால் நன்மை. என்றைக்குமே எக்காலத்திலுமே எப்பவுமே நன்மை மட்டுமே செய்யக்கூடியது யாரு அப்படின்னா அதுதான் சிவம். அந்த சிவம் தன்மை பெற தான் அவங்களுக்கு பயனாக முடியும் அப்படின்னு இங்கே வந்து நமக்கு ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். வருந்தொழிற்கு வாய்மை பயன், அதாவது சிவத்தன்மை அடைவது தான் வருந்தொழிற்கு வாய்மை வந்து வருந்தொழில் செய்பவர்களுக்கு பயனாக முடியும். தான் இதை செய்தேன், அதாவது ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலமலம், இருள், அந்த அகந்தை அப்படிங்கிறது வந்து அழிந்தவர்களுக்கு பயனாக விளைவது வாய்மை, அதாவது சிவத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்மை அப்படிங்கிறது சிவத்தன்மை. இப்போ வந்து இந்த வாய்மை அதிகாரத்தில் இன்னொரு 2-3 குறளை நீங்கள் சிந்திச்சிங்கன்னா இன்னும் நமக்கு நல்லா கிளியராக புரியும். அதாவது பொய் கூட வாய்மையில் சில சமயத்தில் போய் சேரும். எப்பன்னா அது யாருக்குமே தீங்கு நிலைக்காமல் நல்ல ஒரு நோக்கத்தில் செல்லப்பட்டிருந்தா அப்படின்னு வரும். அதை நீங்கள் சிந்திக்கும் பொழுது நம்ம சைவ சித்தாந்தத்தில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது ஒரு பொய்யான உடல். இது வந்து இதை நம்ம வந்து சைவ சித்தாந்தத்தில் நம்ம உடலை என்னன்னு சொல்லுவோம், பொய்ன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சிந்திச்சு பார்த்தோன்னா ஒரு ரொம்ப நல்ல விஷயத்துக்காக, நம்ம ஒவ்வொரு ஆன்மாவும் சிவத்தன்மை பெறுவதற்காக, அதாவது விடுதலை அடையணுங்கிற காரணத்துக்காக இந்த உடல் நமக்கு பொய்யான உடலை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இதுக்கு பேரே நம்ம ஆன்றோர்கள் மெய்ன்னு வச்சிருக்கிறாங்க. இது பொய் தான், ஆனாலும் இதுதான் நம்மளை வந்து ஒரு சிவத்தன்மை பெறக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து இந்த வருந்தொழில் செய்வதற்கான பக்குவத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த உடல் தான் நமக்கு உதவியாக இருக்கும். அதனால தான் இதுக்கு மெய்ங்கிற பேரே வச்சாங்க. அதனால் இப்போ வாய்மை அப்படிங்கிறது என்னங்கிறது நமக்கு நல்லா புரியுது. நமக்கு வந்து நம்மளை ஒரு சரியான ஒரு நிலையில் நம்ம வந்து செதுக்கி நம்மளை வந்து கொண்டு போகணும், நம்மளை வந்து ஒரு விடுதலை பெற வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. இறைவனால், சிவபெருமானால் இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. அனைவரையும் வந்து பக்குவப்படுத்தக்கூடிய படிநிலைகளில் ஒவ்வொருத்தவங்களையும், ஒவ்வொரு அடியவர்களையும், ஒவ்வொரு அன்பர்களையும் தனித்தனியாக அவர் வந்து சிவபெருமான் வந்து அவர்களுக்குள்ளார அமர்ந்து உட்கார்ந்து செதுக்கி கொண்டே இருக்கிறார். தினசரி தினசரி ஓயாமல் அவருடைய நடனம் வந்து ஊன நடனமாகவும் ஞான நடனமாகவும் ஆனந்த நடனமாகவும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அவங்கவுங்க பக்குவ நிலைக்கு அந்த நடனத்தை அவர் இயற்றிக்கொண்டே இருக்கிறார். அப்படி வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் விரும்பக்கூடியது வந்து ஆனந்த நடனத்தை தான். அதுதான் உச்சநிலை. அந்த ஒரு வைபவம் கூட இப்போ வர 13ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து நமக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் மார்கழி மாதத்தில் தில்லையில் அரங்கேற இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம சிந்தனை வந்து சிவத்தை நோக்கியதாக இருக்கணும். எப்படி வந்து சீவன் முக்தர்களுடைய தன்மையெல்லாம் நமக்கு சொல்வதன் காரணம் ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த நிலை பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான். அந்த வகையில் இன்னைக்கு இந்த குறளை நம்ம சிந்திச்சோம். இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். உறுந்தொழிற்கு தக்க பயன் உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். திருச்சிற்றம்பலம். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.